ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே தெரியுமா வந்திருக்கிறோம்? மெத்த மேலே வந்திருக்கிறோங்க. மெத்த மேலே வந்தாவே ஒரு தனி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு Relaxation ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதுக்காக இன்னைக்கு வந்து மெத்த மேலே வந்திருக்கிறோம். பாருங்கள், ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக சுற்றி எப்படி இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே விட்டு மே மேலே விட்டு வீடு, வீடுன்னு சொல்லலாம்க்கா ரூம். பாருங்க, இங்கே தான் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது. இது பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து சன் டைரக்ட். நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு, நல்லா இயற்கையாக இருக்கிறது. பாருங்கள், நல்லா தேங்காய் மரம் சுற்றி, நல்லா காற்றோட்டம். இந்த பக்கம் பார்த்தாக்கா டைல்ஸ் கம்பெனி கட்டினுக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு தான் இருக்குது. மிஞ்சும் போனால் இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு மூணு வீடு. என்னடா அது எப்படா அங்கே எப்படி இருக்கிறீங்க தனியாக அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம சின்ன வயசுலேருந்து இருந்ததுனால நம்ம வந்து பழகிடுச்சு. ம் இப்போ பாருங்கள், அப்படியே ரோட்டு பக்கம் பார்க்குவோம். இது வந்து ரோடுங்க. அப்படியே இங்கேருந்து பார்த்தாவே அந்த இந்த ரோடு தெரியும், வேறு போயின்னு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது மாதிரி கா இருந்தால் இந்த மாதிரி காற்றோட்டத்தோடு இருக்கணும். இந்த நாய்ஸ், இறைச்சல், பொல்யூஷன் இதெல்லாம் அங்கே இருக்காது. நல்லா அமைதியான பிளேஸு. நீங்களும் நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா இங்கே இடத்த வாங்கி இங்கே ஒரு வீடு கட்டி வாழுங்கள், நிம்மதியாக இருக்கும். இந்த கொரோனா கிரோனா எல்லாம் இந்த பக்கம் வராது. ஏன்னா இயற்கை இயற்கை எப்பவுமே வாழ வைக்கும். அதனால் இயற்கை எப்பவுமே நம்மளுக்கு கை கொடுக்கும். எப்பவுமே இயற்கை விட்டுறாதீங்க. எல்லாரும் வீட்டில் ஒரு ஒரு மரம் வளருங்க, ஆரோக்கியமாக இருங்க. பழைய பழையசு வந்து மறந்துடாதீங்க. இப்போது வந்து கம்ப்யூட்டர் உலகன்றதுனால எல்லாம் கம்ப்யூட்டர்லேயே போகாதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையான இடத்தை பார்த்துங்கள். பாருங்கள், பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறார். அப்படியே வாங்க, அப்படியே அந்த பக்கம் பார்ப்போம்.
இங்கேயும் பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், நல்லா மாடு மேய்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே பாருங்க, நல்லா சாயந்தர நேரத்தில் இதுக்கு மேலே தான் வந்து அவுச்சுன்னு அவுத்துன்னு போவாங்க. பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊதுவத்தி கம்பெனி. இது வந்து பின்னாடி வீடு. அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு வீடு தான் இருக்கும். அவங்கவுங்க தோப்புல அவங்கவுங்க வீடு கட்டுனுக்குறாங்க. பாருங்கள், இங்கே பாருங்க, முருங்கை மரம் எல்லாமே இருக்கும். நல்லா பூட்டு இருக்குது. மாங்காய் மரம், சப்போட்டா மரம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா மேலே டேங்க்கு, தனி டேங்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சுற்றி பார்த்தோம். நீங்களும் இயற்கையோடு வாழுங்கள், இயற்கையை ரசிங்கள். Okay friends, bye.